மேடையில் வீற்றிருக்கும் என்னோட அனைவருக்கும் சரி, வீட்டிற்கும் இங்கே வீட்டிற்கும் அனைத்து பத்திரிகையாளர் மற்றும் ஊடகங்களுக்கு வந்து வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். மெயின் பார்த்திங்கன்னா வந்து ஜென்ரலாக வந்து ஈரம் படம் முடிச்சதுக்கப்புறம் வந்து படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எல்லா சைட்லேருந்து பாராட்டினாங்க. பார்த்திபன் சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா வந்து மெயின் வந்து உங்களை மட்டும் பாராட்டக்கூடாது, வந்து இயக்குனர் சங்கர் சாரையும் சேர்த்து பாராட்டணும். ஏன்னா ஒரு படத்தை வந்து இதுதான் வந்து, ஏன்னா எல்லாருமே படம் பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து சொல்லுவாங்க இதுதான் வந்து படமாக வரணும். இந்த கதையை வந்து அக்செப்ட் பண்ணதுக்கு வந்து மெயினாக வந்து ப்ரொடியூசருக்கு வந்து thanks பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கதை சொல்லும் போது வந்து ஜென்ரலாக கதையாக மட்டும் தான் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விஷுவலாக வந்து கதையை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வந்து படம் பார்க்கும்போது தெரியுது. அதுக்கு வந்து உங்கள் ரெண்டு பற்றியும் வந்து thanks சொல்லணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த ஒரு விஷயந்தான் வந்து, ஏன்னா ஒரு படம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு நல்ல ஒரு கதையும் நல்ல ஒரு திரைக்கதையும் ஒரு நடிகர்கள் பண்ணால் போதும். பட் ஒரு ப்ரெசன்டேஷனாக வந்து படத்தை வந்து இப்படி தான் நாளைக்கு வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சாலும் சரி, இருபது வருஷம் கழிச்சாலும் சரி, என்னுடைய படங்கள் வந்து பார்க்கும்போது இந்த ஒரு ப்ரெசன்டேஷனில் பார்க்கணும், இந்த ஒரு சென்ஸில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான், ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் தான் வந்து அந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து வரிசையாக வந்து என்னால் கொடுக்க முடியுது. ஸோ தனிப்பட்ட முறையில் வந்து என்னோட ஒரு தன்னம்பிக்கையும் சரி, அதை வந்து நான் டெக்னீஷியன் மேலே வச்சுருக்க ஒரு நம்பிக்கையும் ரெண்டும் தான் வந்து சேர்ந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு படம் வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து நான் ரொம்ப ஆணித்தரமாக நம்புவேன். ஸோ அதுக்கு வந்து என்னோடய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் சரி, ஏன் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா பர்டிகுலர் வந்து ஒரு press show before the release itself வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து இண்டிவிஜுவலாக வந்து thanks சொல்லிட்டேன். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சரி இந்த படம் வந்து எனக்கு ஸோ டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், என்னுடைய வந்து ஈக்குவல் துறை துறையாக இருக்கட்டும், அப்புறம் கேமரா அசிஸ்டன்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து என்னோடய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி பண்ணியாச்சு. இந்த விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கான ஒரு விழா, உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் ஒரு விழா அப்படின்றதுனால வந்து நான் பேச விரும்புகிறேன். இந்த படத்தில் வந்து நான் சம்பாதிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா படங்களுமே வந்து ஒரு ப்ரெஷ் ஷோ போட்டு முடித்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் படம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அருமையாக பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் அப்படின்னு எல்லா விதமாகவும் வந்து பாராட்டுவாங்க. ஸோ வல்லினத்துலேயும் எனக்கு அதுதான் கிடச்சிது, எல்லாத்துலேயும் ஆறாவது சிங்கத்துலேயும் கிடச்சிது, ஈரம்லேயும் கிடச்சிது. ஆனால் முதல் முறையாக ஒரு ப்ரெஷ் ஷோவில் வந்து நீங்கள் படம் எல்லாருமே படம் பார்த்துட்டு வந்ததுக்கு சார் படம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக சூப்பர் ஹிட் ஆகும்னு சொன்ன வார்த்தை வந்து எனக்கு இந்த படத்தில் தான் ஃபஸ்ட் டைம் கிடச்சிது. அதுக்கு வந்து பத்திரிகை உலகம் அனைத்து அனைவருக்கும் வந்து thanks சொன்னேன். ஸோ அந்த வார்த்தை தான் அந்த வார்த்தை தான் என்னோடய ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு கிடைச்ச ரிசல்ட் அப்படின்னு நினைப்பேன். ஸோ என்னென்னா மூணு படமும் பார்த்துட்டேன், நல்லா படம் பண்ணியிருக்கீங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க, சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாமே. அதை மீறி வந்து ஒரு க்ளீன் ஸ்லேட் சக்ஸஸ் அப்படின்றத வந்து ஒரு படத்துலேருந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த விதத்தில் வந்து எனக்கு இந்த படம். ஸோ எப்போ வந்து ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நான் ப்ரீமியர் ஷோ வந்து தைரியமாக போனேன். கண்டிப்பாக அந்த படம் வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஒரு ப்ரெஸ் சைட்லேருந்து அந்த படம் வந்து சூப்பர் அப்படின்ற ஒரு விஷயம், சூப்பர் ஹிட்டாக அப்படின்றத வந்து சொன்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த படத்தில் இன்னொரு அடுத்த சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் அப்பா நான் அப்பா தான் கூப்பிடுவேன். ஏன்னா வந்து ஒரு சந்தர்ப்பம், அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து அமைஞ்ச ஒரு விஷயம். அதுக்கு வந்து இன்றைக்கும் நான் thanks சொல்லிக்கிறேங்கப்பா. ஏன்னா ஒரு நல்ல படத்தில், ஒரு வெற்றி பெற படத்தில் அவர் சேர்ந்து பணியாற்றணும்னு ஒரு அமை அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அமையுன்றது இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியில் வந்து அப்பாவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கடவுளும் சரி அமைச்சு கொடுத்த விஷயந்தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்கப்பா. எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கௌரவமாக நான் நினைக்கிறது வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அறுபது வருஷத்தில் வந்து இன்றைக்கி வந்து நல்ல நிறைய இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் வந்து உங்கள் படத்தில் நடிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுக்கு வந்து உங்களை இயக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்கப்பா. அது நான் தான் thanks சொல்லுங்கப்பா. அது வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ஒரு வெற்றி அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து சொல்கிறேன் அப்படின்னா, எந்த அளவுக்குன்னா கலெக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, இது சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு ப்ரொடு ப்ரொடியூசர் சைட்லேயும் சரி, ஒரு ரிலீஸ் பண்ணவங்களும் சரி, எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து சந்தோஷமாக வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆக்டரும் சரி, எல்லாருமே சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக வந்து இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து பாராட்டியிருப்பாங்க, ஒரு ஆக்டர் வந்து பாராட்டியிருப்பாங்க சூப்பராக படம்னு. ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து எனக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சரி, தேட்டர் ஓனர்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய ஹிட் கொடுத்த வந்து படத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து ஒரு தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தேடி நம்பர் வாங்கி ஒரு டைரக்டர் கால் பண்ணுறது வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். அதுக்கும் வந்து எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். மெயின் அப்புறம் அடுத்து இந்த படம் நான் வந்து சேட்டை வந்து நான் ஹீரோ சேட்டை வந்து அருண் Vijay சேட்டை வந்து நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வேன். ஸோ அந்த படத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு ப்ளஸ் வந்து என்னென்னா வந்து எந்த ஒரு ஹீரோவுக்குமே வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டையும் லேடிஸ் சென்டிமெண்ட்டையும் வந்து அட்டாக் பண்ணால் ஈஸியாக வந்து ஒரு பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்கும் சார் எக்ஸாக்டாக. அது என்னமோ வந்து இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து தோணுது, நல்லா அமையும்னு தோணுது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே விஷயம் எனக்கு ஒன்ஸ் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம், ஏன்னா இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் வந்து நிறைய பேர் வந்து டிவிலேருந்து ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஹீரோக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்துட்டுருக்காங்க எக்ஸாக்டாக. ஆனால் இந்த படத்தின் மூலமாக வந்து நாங்கள் வந்து பரவலாக வந்து ஒரு நடிகராக இருக்கட்டும், ஒரு இயக்குனராக இருக்கட்டும், ஒரு டெக்னீஷியன்ஸில் பரவலாக வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போன ஒரு படம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து குற்றம் இருபத்தி மூணு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து எல்லாருமே வந்து, ஏன்னா ஃபஸ்ட் வீக் வந்து எல்லாருமே வந்து படத்தை வந்து பாராட்டினாங்க, ஓகே ஃபைன். செகண்ட் வீக் வந்து நான் திருப்பி நான் வந்து ஒரு சாட்டர்டே சண்டே போகிறேன், ஃபுல் வந்து ஃபேமிலிஸ், அப்பா சொன்ன மாதிரி வந்து அத்தனை பேர் வந்து அவ்வளோ சைலண்ட்டாக வந்து படத்தை பார்க்குறாங்க. அதாவது படத்தை பார்த்துட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லும்போது படம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறத விட வந்து அந்த படத்தை உள்வாங்கிட்டு வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, சூப்பரான படம் அப்படின்னு எல்லாருமே ஃபோனில் பண்ணும்போது வந்து ஃபோன் பேசும்போது இன்றைக்கி வந்து எங்கள் தங்கச்சி வீட்டிலேருந்து பார்க்க சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வந்து இவங்க வீட்டில் பார்க்க சொல்லியிருக்காங்க, எங்கள் மாமா வந்து பார்க்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குள்ளே வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த மாதிரி ஒரு வெற்றியை வந்து நான் கொடுக்கும்போது வந்து எனக்கு உண்மையிலே வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த படம் ப்ரொடியூசருக்கு மட்டும் இல்லாமல், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு மட்டும் இல்லாமல், ஒரு கவர்மெண்ட்டுக்கும் வந்து, ஏன்னா இந்த படம் வந்து டேக்ஸ் ஃப்ரீ, கவர்மெண்ட்டுக்கும் வந்து இந்த படத்து மூலமாக வந்து ஒரு ஒன்றேகால் கோடி வந்து நாங்கள் ப்ராஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல கண்டென்ட்டை சொல்லியும், ஏன்னா ஒரு அதை டேக்ஸே இல்லை. ஸோ டேக்ஸ் மூலமாக வந்து அதை மீறி வந்து இந்த படம் ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்கு. ஒரு ப்ரொடியூசர் படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் மூணு படத்துலேயும் நான் பார்த்துட்டேன். என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை சார் பிஎன்சிலாம் கொஞ்சம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், ஃபஸ்ட்டு வீக்கே கொஞ்சம் டவுன் சார் டவுட், அங்கெல்லாம் வந்து அது பற்றி அதுபடி போகவே இல்லை சார் அப்படின்னு நான் உடனே சொல்லுவேன். சார் இது வந்து ஏபி ஆடியன்ஸ்க்கு நான் பண்ணேன் ஒரு விஷயம். ஸோ இந்த ஏபி ஆடியன்ஸ் பண்ணும்போது நான் வந்து எல்லா ஆடியன்ஸையும் நான் சாட்டிஸ்ஃபை பண்ண பார்த்தேன்னா அப்புறம் கடைசியாக வந்து ஒரு ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்க்கும் பிடிக்காம ஒரு படமாயிரும். ஸோ நான் யாருக்கு படம் பண்ணுறேன்னு ஒரு டிசைடிங்கே இல்லாமல் போயிடும். ஸோ நான் டிசைடிங்காக வந்து ஏபி படம் தான் அப்படின்றது இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ண பிரபு சார்னு சொல்கிறாங்க, இந்தர் சார்னு சொல்கிறாங்க. இது வந்து சியில் வந்து ஜென்ரலாக அந்த ஏ கிளாஸ் படம் எந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கெயின் பண்ணுமோ அதை விட வந்து ஜாஸ்தியாக வந்து ப்ராஃபிட் வந்து கெயின் பண்ணுது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி ஒரு ப்ரொடியூசரும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரும் வந்து ஓப்பனாக வந்து பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்தர் சாரும் பிரபு சாரும் வந்து ஓப்பனாக வந்து எங்கிட்ட வந்து இன்றைக்கி வரைக்கும் காலையில் வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து பிஎன்சியும் வந்து நல்லா போகுது சார், மற்ற படங்களோட ஏ மல்டிப்ளெக்ஸ் படத்தோட வந்து இந்த படம் வந்து நல்லா போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அத்தாட்சி வந்து என்ன அப்படின்னா இந்தர் சாரும் வந்து சார் எப்போ வேணால் படம் வேணால் பண்ணலான்னு சொல்லுங்கள், பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபு சார் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ஓகே, ஏன்னா அவர் வந்து கலெக்ஷனை வச்சு தான் ஒரு படம் கொடுப்பாரு. அவர் வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து சார் நீங்கள் வந்து அடுத்த படம் இல்லை, ஏன்னா உங்கள் வளர்ச்சி அப்படின்றது எங்களுக்கு வந்து நீங்கள் டிசைட் பண்ணுற ஒரு விஷயம், இந்த அடுத்த படமாக இருக்கட்டும் அதுக்கு அதுக்கடுத்த படமாக இருக்கட்டும், பட் உங்கள் கூட படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லி டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். Thank you sir. அந்த ஒரு பாண்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அருண் Vijay சார் சொல்ல போனால் வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்கிறேன். எனக்கு எனக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாருக்குமே வந்து ஒரு படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து ஒரு இயக்குனர் வந்து படம் பண்ண முடியுதுன்னா வந்து அந்த நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஏன்னா மார்க்கெட்டுக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து ஒரு ஹீரோ எப்போவுமே ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும், ஒரு டைரக்டர் ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல டவுன்ஃபால் ஆச்சுன்னா வந்து அந்த ஹீரோ வந்து கை தூக்கி விடுவார். அந்த மாதிரி ஒரு இன் நெட் இண்டஸ்ட்ரியில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு டைரக்டர்ஸ்க்கும் அந்த மாதிரி ஒரு படங்களும் கிடைக்குது. எனக்கு இந்த படத்து மூலமாக முதல் முறையாக வந்து ஒரு ஹீரோ கிடச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks sir.
எப்போ வேணாலும் சரி, அது அடுத்த படமாக இருக்கட்டும், எப்போ வேணாலும் வந்து நானும் விருப்பமாக இருக்கேன், அவரும் விருப்பமாக இருக்கேன்றது எங்களுக்குள்ள எப்பவுமே நாங்கள் ஃபோனில் பேசிக்க மூலமே தெரியும். அந்த விதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப thanks sir டோட்டலாக. ஸோ ஃபைனல் உங்கள்கிட்ட நான் வரேன். இந்த படம் வந்து நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து பேசிக் ஒரு எழுத்து அப்படின்ற மூலமாக தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி இங்கே வந்து இயக்குனராக இருக்கேன். அந்த எழுத்து வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் முக்கியமாக வந்து நான் இந்த படத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன்னா, எல்லாருமே இன்றைக்கி வந்து என் கதை உன் கதை அப்படின்னு ஏகப்பட்ட ஆர்குமெண்ட் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அதெல்லாம் மீறி நான் எடுத்துக்கிட்ட ஒரு கரு, இந்த கருவிலேருந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்றனால அதுக்கு முக்கியத்துவமாக ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ராஜேஷ்குமாரோட நாவலோட ஒரு கருவை எடுத்துகிட்டு அந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பிளேவாக அமைச்சிருக்கேன். அந்த விதத்தில் ஒரு நாவல் ஒரு எழுத்தாளனை வந்து இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்ததுக்குள்ள வந்து நான் ஆத்மார்த்தமாக வந்து நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சந்தோஷப்படுறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு விமர்சனம் அப்படின்ற போது நான் வந்து பேசிக்காக ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து படிக்கும்போது ஒரு படம் வந்து எப்படி விமர்சனம் பண்ணணும், ஒரு படம் வந்து எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்றது நம்மளோட செல்ஃபாக கற்றுக்கிற ஒரு விஷயம், இன்ஸ்டியூட்லேருந்து கற்றுக் கொடுக்குற விஷயம் எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு இயக்குனர் உருவாகியிருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம படம் வந்து இந்த மாதிரி விமர்சனத்துக்கு ஆளாகிடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பாராட்டு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன வயசுலேருந்து வந்து நம்ம வந்து ஒரு வளர்ந்துட்டு ஒரு விஷயம். ஓகே, இந்த படத்தில் இந்த பத்திரிக்கை வந்து இவங்க பாராட்டுவாங்க, இந்த பையன், ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி வந்து டிஸ்கஷன் லெவல்லையே வந்து நாங்கள் வந்து பேசுவோம். ஸோ இது எனக்கு மட்டும் இல்லாமல் எல்லா இயக்குனரோட டிஸ்கஷனாலேயும் வந்து நடக்கிற இது. ஸோ அப்படி வந்து ஒரு இயக்குனரை வந்து கரெக்டாக வந்து ஷேப்பப் பண்ணி செம்மைப்படுத்தி ஸோ செதுக்கி கொண்டு போகிற விஷயம் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. அந்த விதத்தில் நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற நீங்கள் கூடியிருக்க அத்தனை பேரும் வந்து ஒருமித்தமாக வந்து இந்த படத்தை வந்து தூக்கி கொண்டாடினது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அது அதுதான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றியை எடுத்துகிட்டு போயிருக்கு பரவாயில்ல வந்து ஒய்டா. ஏன்னா அதுக்கு ஒரு உறுதுணை வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் வந்து நான் வந்து உண்மையாக வந்து எடுத்துக்கிறேன் ஒவ்வொரு விமர்சனம், அது நிறையா இருக்கட்டும் குறையாக இருக்கட்டும். ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லுவேன், ஏன்னா நிறையா இருந்தாலும் வந்து சொல்லு, குறையாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறையன்றது நான் எந்த இடத்துல வந்து நம்ம வந்து ப்ளஸ்ஸாக இருக்கோம், எந்த இடத்துல வந்து நம்ம மைனஸாக இருக்கோம் அப்படின்றது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபைனல் வந்து படத்தில் வந்து ஏகப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. படத்தை வந்து சின்ன சின்ன மைனஸ் இருந்தாலும் வந்து அதை அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. படத்தை வந்து மொத்தமாக பார்த்துட்டாங்க. அதான் அவே ஃப்ரம் கிரிட்டிக் இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களாக இருக்கட்டும் ஃபேமிலி அடிச்சது இது படமாக வந்து அருமையான படம், எல்லோரும் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ மைனஸ் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது ஒரு டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து சார் கொஞ்சம் ரஷ்ஷாக சொல்லிட்டீங்க, வில்லனுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலான்னு. ஸோ அது எல்லாமே வந்து படத்தில் வந்து ஒரு டைலாகே இருந்துச்சு. ஸோ ஒரு லேக் அப்படின்னு ஒரு விஷயம் ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அந்த படம் வந்து இல்லை சார் கொஞ்சம் லேக் சார், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் சார் அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட்டில் வந்து சிக்கக்கூடாது அப்படின்றது தான் நான் எடிட்டும் டிசைட் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா ஒரு படம் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்கிறத விட வந்து லேகுன்னு ஒன்று கெட்ட பேர் வந்துச்சுன்னா வந்து அதை திருப்பி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்ற வேண்டியது இருக்கும். ஸோ அந்த ஒரு பாயிண்டில் வந்து இந்த ரஷ்ஷாக போனாலும் பரவாயில்ல, இதை வந்து இந்த லேகாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்டில் தான் வந்து அந்த ஒரு பாயிண்ட் பண்ணேன். இன்னொரு விமர்சனம் வந்து சொன்னாங்க வந்து பிற்போக்குத்தனமான வச வசனங்கள் அப்படின்னு ஒரு பாயிண்டில் வந்து சொன்னாங்க. அது நான் சொன்ன யோசித்தேன் என்னென்னா வந்து அபிநயோட டைலாக் வந்து சொன்னாங்க. அபிநயா வந்து இந்த படத்தோட கருத்தை வந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு கதாநாயகியாக நான் வந்து காமிக்கல. இன்றைக்கி நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற ஒரு பெண்மையோட ஒரு அடையாளம் தான். எப்படி ஒரு சென்டிமெண்ட் வேலைக்குள்ளே வேல்யூஸ்க்குள்ளே அகப்பட்டுக்கிட்ட ஒரு பெண்ணோட வடிவமாக தான் வந்து நான் அபிநயா வந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஒரு டயட்டோட பார்வையில், ஒரு கதையோட பார்வையில் நான் சொன்ன விஷயம் வந்து அந்த கடைசியில் வந்து தாய்மை என்பது பெத்தெடுப்பது மட்டும் இல்லை, தத்தெடுப்பது தான் அப்படின்னு சொன்ன விஷயம்தான் ஒரு டயட்டோட பாயிண்டில், ப்ரோட்டகனிஸ்ட் பாயிண்டில், ஒரு ஹீரோட பாயிண்டில் சொல்கிற ஒரு விஷயம். ஏன்னா கதை வந்து ரெடியானதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு தேடுதல் இருந்துச்சு. அதாவது மெடிக்கல் வளர்ச்சியை வந்து மெடிக்கல் சயின்ஸை வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதை வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணி நேர்மையாக யூஸ் பண்ணணும், இது மட்டும் தான் சொல்யூஷனா, இதுக்கு மீறி வந்து யூனிவர்ஸில் ஒரு சொல்யூஷன் கிடையாதா அப்படின்னு ஒரு தேடுதல் தான் வந்து எல்லாருக்கும் பொருந்துகிற மாதிரி அந்த ஒரு தாட் வந்ததுக்கப்புறம் தான் ஓகே இந்த படம் எடுக்கிறதுல வந்து எனக்கு வந்து ஒரு முழுமையான வந்து ஒரு எண்ணம் இருக்கு இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த பாயிண்டில் வந்து எனக்கு வந்து அந்த படம் திருப்தியானதே வந்து எப்படி வல்லினத்தில் வந்து ஒரு கிரிக்கெட் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து மற்ற எல்லாத்துக்கும் கேமுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தோணுனப்போ தான் இந்த படம் எடுக்கிறதுல யூஸ்ன்னு எனக்கு தோணுச்சு. அந்த சேம் தாட்டு தான் வந்து எனக்கு அந்த கிளைமேக்ஸ் பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அந்த படத்தோட ஒரு என்ன சொல்ற உண்மைத்தன்மை வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆச்சுன்னு நான் சொல்வேன். ஸோ நான் அவங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட் தான் என்னென்னா, எப்படி வந்து விமர்சனம் வந்து என்னை வந்து செதுக்கிக்குதோ ஓகே, அந்த விமர்சனத்தில் வந்து ஒரு நேர்மை இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து இந்த புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மதிப்பு வச்சுருப்போம், ஒரு சர்டன் பத்திரிக்கையில் வந்து ஒரு மதிப்பு வச்சுருப்போம். அந்த மதிப்பு வச்சுருக்கும் போது அவங்ககிட்ட இருந்து ஒரு உண்மையான வந்து விமர்சனம் வரும்போது நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். ஏன் இப்படி போகிறாங்கன்னு சொல்லும்போது வந்து நம்மளுக்கே லைட்டாக ஒரு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதை வந்து ஒரு ஆதங்கம், ஏன்னா ஒரு சமூக கோபம் ஒரு சமூக ஆதங்கமும் மட்டும் இருக்கும்போது தான் வந்து ஒரு ஒரு உண்மையான ஒரு படைப்பாளி வந்து இருக்கான்னு நம்ம சொல்லுவோம். அந்த விதத்தில் அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். மெயின் பார்த்திங்கன்னா வந்து ஏன்னா எந்த பத்திரிக்கையும் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது சபா நாகரிகம்னு எனக்கு தெரியும். மார்க் போட்டிருந்தாங்க. மற்ற படத்துக்கு நான் மார்க் கேட்காத மார்க் இல்லை, ரொம்ப வந்து கம்மியாக ஒரு மசாலா படங்களுக்கும் ஒரு தரமான படத்துக்கும் கொடுக்குற ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் தான். எனக்கு டவுட்டாக இருக்குது, ஏன்னா இன்ன வரைக்கும் எல்லாத்துக்கும் அந்த டவுட் இருக்குன்னு நினைக்கிறேன். அது உண்மையிலே வந்து ஐம்பது மார்க் போகிறாங்களா இல்லை நூறு மார்க்கு அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ அப்படி போடும்போது ஏன்னா நம்மளுக்கு தெரியும் உண்மையான விமர்சனங்கள், ஏன்னா இன்றைக்கி வந்து உண்மையான விமர்சனத்தை வந்து நான் நிறை குறை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன் டோட்டல் எக்ஸாக்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப வந்து என்ன வந்து சரி என்ன பாயிண்டில் வந்து ஒரு மாற்று சினிமா வந்து விரும்புகிறீங்களா, ஓகே இந்த மாற்று சினிமா வந்து ஒரு சாங் இல்லாமல் படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி கதை படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு காமெடி கேரக்டர் வந்து கதையோடு வச்சு நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். அதை மீறி வந்து இன்றைக்கி மக்கள் வந்து மக்களும் சரி மற்ற அத்தனை பத்திரிகையும் வந்து ஒருமித்தமாக வந்து பாராட்டியிருக்காங்க. அதை மீறி வந்து தனித்து வந்து ஒரு மாற்று விமர்சனமாக இருக்குது அப்படின்றது வந்து சின்ன ஒரு ஆதங்கம் இருந்துச்சு எனக்கு டோட்டலாக.
ஸோ இது எப்படி வந்து ஒரு படைப்பாளின்றது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அது வந்து எந்த விதத்தில் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க பண்ணுறாங்க எனக்கு எதுவுமே தெரியாது. பட் அதை மீறி வந்து ஒரு படைப்பாளி வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து என்ன நான் ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பத்திரிகைகளுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை வந்து அந்த பத்திரிகைக்கும் வந்து ஒரு கொடுக்குற ஒரு மரியாதையில் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது எப்படி வந்து நம்மளை வளர்த்திக்கிறது, நம்மளுக்கு நாளுக்கு நாள் வந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாத்தையுமே நம்ம தாங்குற ஒரு விஷயத்தை வந்து வேணும் அப்படின்னு யோசிக்கும் போது மார்க் மட்டும்தான் வந்து உண்மையான ஒரு விஷயம், ஒரு படத்தை நிர்ணயிக்கிற விஷயமா அப்படின்னு பார்த்தேன். இல்லை, ஏன்னா வந்து இன்றைக்கி மார்க் வாங்காமல் தான் வந்து நிறைய பேர் விஞ்ஞானத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, தொழிலதிபரும் சரி, சினிமாலையும் சரி நிறைய ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு மார்க் இல்லாமல் வந்து நம்ம அடுத்தடுத்த படிகளை வந்து மேலே போவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த விமர்சனம் வந்து ஒரு என்னோடய ஆதங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெரிவிச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு படைப்பாளிக்கு வந்து ஒரு உண்மையான விமர்சனங்களை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றான். ஆ ஃபைனல் கடைசியாக வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுன்னு தெரியல. ஸோ அது உண்மையான விமர்சனங்களையும் உண்மையான இதையும் வந்து நான் எடுத்துக்கிட்டு தான் வந்து என்னோடய ஒவ்வொரு படமும் வந்து என்ன சொல்கிறது டோட்டலாக அதிகமான வந்து ஒரு, ஏன்னா ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு இயக்குனருக்கு தேவை. அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இந்த ஒவ்வொரு படங்களும் இருந்துச்சு, இந்த படமும் இருந்துச்சு. அடுத்த படங்கள் வந்து ஓ பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கீங்க. அந்த பெரிய பொறுப்புகளில் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா வந்து இப்போ நான் மார்க்கை பற்றி பேசினேன்ல, இந்த படம் வந்து என்னை முழுமையாக்குனது வந்து ஒரே ஒரு ஃபோன் கால் தான். அது என்னன்றது நான் முன்னாடி சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணாங்க. சார் நேற்று அவர் பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பேர் வந்து கப்பிள்ஸ் வந்து ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. மெயின் வந்து இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஆவடியிலேருந்து வந்திருக்காங்க. ஒம்பது லட்ச ரூபா வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பில் கேட்டிருக்காங்க. அடுத்த வாரம் வந்து ஐவி ஐவிஎஃப் வந்து ட்ரீட்மெண்ட்டு. நான் வந்து சொன்னேன், சார் கேப்பில் வந்து இந்த படம் வந்து பாருங்கள் அப்படின்னு வந்து நான் சொல்லினேன். முந்தா நாள் வந்து படம் பார்த்துட்டு நைட் நைட் ஃபுல்லாக வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேர் தூங்கலை. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க, ஏங்க இவ்வளோ செலவு பண்ணி வந்து நம்மளுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம ஏன் ஒரு குழந்தைய வந்து தத்தெடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயம் வந்து தான் என்னை வந்து முழுமையாக்குச்சு. நான் வந்து கண்டிப்பாக வந்து டைரக்டர்ட்டையும் வந்து ஹீரோட்டையும் வந்து பேசணும் அப்படின்னு வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு இயக்குனருக்கான முழு திருப்தி, அப்பாட்டமாக ஒரு ஹீரோவை தாண்டி. அதுதான் வந்து இன்றைக்கி வந்து அருண் Vijay சாருக்கும் சரி, ஒரு நடிகராக வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு, ஒரு இயக்குனராக வந்து எனக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்கு. இந்த ஒரே ஒரு பொறுப்பு போதும். பத்திரிகையாளர்கள் நீங்கள் கொடுத்த ஒரு உண்மையான விமர்சனம் போதும். இது என்றைக்குமே வந்து அந்த பொறுப்பை வந்து நான் அந்த தலைக்கு ஏற்றாமல் மனசில் ஏற்றிக்கிட்டு அதை வழி நடப்போம் அப்படின்ட்டு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.